Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் இன்றைக்கு அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மோடு கூட பேச போகிறார். நான் அநேக பிரயாசங்களை ஆண்டவருக்காய் படுகிறேன், அநேக காரியங்களை முன்னெடுத்து செல்லுகிறேன். இது எல்லாவற்றிலும் எனக்கு பலன் உண்டா என்று யோசிக்கிற ஜனங்கள் உண்டு. பல நேரங்களில் முயற்சி செய்து பார்த்து அந்த முயற்சியை கைவிட்டு விட்டு இனி எனக்கு எதுவும் நடக்கப் போகிறதில்லை என்று சொல்லி உள்ளத்தை தேற்றிக் கொள்ளுகிறவர்களும் உண்டு. இன்றைக்கு ஒரு அழகான வார்த்தையோடு கூட ஆண்டவர் உங்களோடு கூட பேச போகிறார். 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலனுண்டு என்றான்.
உங்கள் கைகளை நெகிழ விடாதீங்க, உங்க கைகளை நெகிழ விடாதீங்க, உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. ஒரு அருமையான தெய்வ பக்தி உள்ள ஒரு சகோதரி திருமணமாகி கணவன் வீட்டுக்கு போனார். அந்த வீடு ஒரு பெயர் கிறிஸ்தவர்கள் வீடா இருந்தது. அந்த வீட்டில் ஜெபம் இல்லை, வேத வாசிப்பில்லை, ஆலயத்துக்கு போவதில்லை, குடும்பமாய் சினிமாவுக்கு செல்வது, உலக ஆடம்பரங்களில் வாழ்க்கை அனுபவிப்பது, உல்லாசமான வாழ்க்கை அனுபவிப்பது, கொஞ்சம் கூட தேவ பயம் இல்லாத ஒரு குடும்பமாய் இருந்தது. அந்த சகோதரிக்கோ அது மிகவும் வேதனை தரக்கூடிய காரியமாய் இருந்தது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. தெரியாமல் இந்த காரியம் அறியாமல் நாம் இந்த குடும்பத்துக்கு வந்துவிட்டோம் என்று மிகவும் வேதனைப்பட்டார். கடைசியாக ஒரு முடிவெடுத்தார். ஆண்டவரை நோக்கி கைகளை உயர்த்தி ஜெபிக்க ஆரம்பித்தார். ஒவ்வொரு நாளும் எல்லோரும் உறங்கின பின்பு அவள் தனியான ஒரு அறையில சென்று கதவை சாத்தி கண்ணீர் விட்டு தேவ சமூகத்தில் அந்த குடும்பத்தின் ரட்சிப்புக்காய் கதறி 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 அழ ஆரம்பித்தார். நாட்கள் ஓடினது, மாதங்கள் ஓடினது. ஆனால் ஒரு நாள் வந்தது. கர்த்தர் அந்த குடும்பத்தை ரட்சிக்க ஆரம்பித்தார். ஒவ்வொருவராய் குடும்பத்திலிருந்து ஒவ்வொரு நபராய் கர்த்தர் தொட ஆரம்பித்தார். இறுதியில் அந்த குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்கு சாட்சியான ஒரு குடும்பமாக, குடும்பமாய் அமர்ந்து ஆண்டவரை துதித்து ஜெபிக்கிற ஒரு குடும்பமாக, ஆண்டவருக்கு சாட்சியுள்ள ஒரு குடும்பமாக கர்த்தர் மாற்றினார். உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு தேவ பிள்ளைகளே. எந்த சூழ்நிலையும் உங்க கைகளை நெகிழ விட்டுறாதீங்க, உங்க ஜெபத்தை நிறுத்திடாதீங்க, ஆண்டவருக்காய் நீங்கள் பண்ணுகிற பிரயாசத்தை நிறுத்திடாதீங்க. தொடர்ந்து ஜெபிங்க. நீங்க எந்த காரியத்தை குறித்து ஜெபித்துக் கொண்டிருந்தாலும் நீங்கள் ஜெபித்துக் கொண்டே இருங்கள். தாவீது எழுதுகிறார், இரவில் கூட என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருக்கிறது. எப்படிப்பட்ட ஜெபம் பாருங்க. நீங்க அப்படி தளர்ந்து போகாம சோர்ந்து போகாம தெய்வ சமூகத்துல ஜெபிக்கிற எல்லா ஜெபத்திற்கும் உங்கள் கிரியைகளுக்கும் பலன் உண்டு. கர்த்தர் சொல்றார், தரப்போறார், தருவார்.
தைரியமா இருங்க. நீங்க எந்த காரியத்துக்காக ஜெபித்தீங்களோ தொடர்ந்து ஜெபிங்க. எந்த காரியத்தை குறித்து நீங்கள் பொருத்தனை செய்து உபவாசித்து ஜெபிக்கிறீங்களோ தொடர்ந்து உபவாசித்து ஜெபிங்க. நிச்சயமாய் ஒரு நாள் கர்த்தர் உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார், உங்கள் கிரியைகளுக்கு பலனை தருவார். அதை மட்டும் நீ இருத்துல வச்சுங்க. ஆகையால் தான் இங்கு சொல்லப்படுகிறது, உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. பலன் கொடுக்கிற தேவன் ஏற்ற வேளையிலே உங்களுக்கு பலன் கொடுப்பார். விசுவாசத்தோடு ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள தகப்பனே, எங்கள் கிரியைகளுக்கு பலன் தருகிறவரே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அப்படிப்பட்டதான பலன் வரட்டும். காத்திருக்கிறவர்களுக்கு பதில் வரட்டும். தந்தீங்க, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.